ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். எபேசியர் 5:21. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நாம் கடைபிடிக்கும்படியாக அவர் சொல்லுகிறார். அதில் ஒரு காரியம் என்னன்னா, நம்ம கர்த்தருக்கு பயப்பட வேண்டும், கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தரிடத்தில் நம்ம விசுவாசமாக இருக்க வேண்டும். இப்படி நிறைய காரியங்களை சொல்லலாம். அதில் பிரதானமாய் கர்த்தர் சொல்லுகின்ற ஒரு காரியம் கீழ்ப்படிதல் மிகவும் முக்கியம். அதை தான் ஆதாமும் ஏவாளும் செய்ய மறந்து போனார்கள், தவறி போனார்கள். அதனுடைய விளைவாக அநேக காரியங்களை நம்ம பார்க்கலாம். சவுல் என்கிற தேவ மனிதன் இப்படியாக ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், கீழ்ப்படிதலை காட்டிலும் எனக்கு பலி மேன்மையானது அல்ல என்று சொல்லுகிறார். அப்போ எல்லா இடங்களிலும், அது குடும்பமாக இருக்கட்டும், சபையாக இருக்கட்டும், எந்த உறவாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் கர்த்தர் கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். அது கர்த்தருடைய ஒரு குணம், கீழ்ப்படுகிறது. அப்போ தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவருடைய சத்தத்திற்கு, ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டு இந்த வார்த்தையின் பிரகாரம் நம்ம நடக்க வேண்டும். தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிங்கள் என்று சொல்கிறார். அப்போ தேவனுடைய பயம் நம் வாழ்க்கையில், நம்ம குடும்பத்தில் இருக்கணும். கணவன் தன்னுடைய மனைவிக்கு பயப்பட வேண்டும் தெய்வ பயத்தோட. மனைவி தன்னுடைய கணவனுக்கு பயப்பட வேண்டும் தெய்வ பயத்தோட. பிள்ளைகள் பெற்றோருக்கு பயப்பட வேண்டும் தெய்வ பயத்தோட. சகோதரன் சகோதரி இவர்கள் ஒருவருக்கொருவர் பயப்படணும் தெய்வ பயத்தோட. பிள்ளைகள் வேலை செய்கிற இடங்களாக இருக்கட்டும், படிக்கிற இடங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் தெய்வ பயத்தோடு இருக்க வேண்டும். ஒருவேளை புருஷன் மனைவி நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை சபையாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஊழியக்காரருக்காக இருக்கட்டும், எல்லாருக்கும் எல்லா இடங்களிலும் நாம் தெய்வ பயத்தோடு கூடிய ஒரு கீழ்ப்படிதல் நமக்கு இருக்கணும். நான் ஏன் அவனுக்கு செய்யணும், நான் ஏன் அவனுக்கு பண்ணணும், அவர் சொன்னானா நான் கேட்கணுமா, அவன் சொன்னானா நான் கேட்கணுமா, நான் இஷ்டம் இருந்தால் இருப்பேன், இல்லைனா இல்லை, நான் அவர் சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், இப்படின்னா நம்ம முரண்பாடாய் பேசாதபடிக்கு எந்த அதிகாரம் உடையவர்கள் யாராக இருந்தாலும், ஒருவேளை அது பெற்றோர், குடும்பம், மனைவி யாராக இருந்தாலும் தெய்வ பயத்தோடு நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமான நம்ம கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிச்ச எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, தெய்வ பயத்தோடு ஆண்டவரே கீழ்ப்படிங்க என்று சொன்னீங்களாப்பா. நோவா ஆண்டவரே தன்னோட குடும்பமாய் சேர்ந்து உமக்கு ஆண்டவரே கீழ்ப்படிந்தது போல உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தெய்வ பயத்தோடு அவங்க கீழ்ப்படிந்தால் அவர்களை மேன்மைப்படுத்தினீங்க. அப்படியாக எங்களையும் கீழ்ப்படிய உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.